முக்கிய செய்தி, சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் திமுக எம்பி ஆ.ராசா சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
உறுப்பினருமான ஆ.ராசா வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் குவித்ததாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு முன்னாள் அமைச்சர் ராசா உள்ளிட்டோருக்கு எதிராக சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது அப்போது ராசா உள்ளிட்டோர் தரப்பில் பல்வேறு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆஜராகி இருந்தார்கள். அவர்களுக்கு வழக்கு தொடர்பான ஆவணங்களை வழங்க உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கின் விசாரணையை செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். இதற்கிடையில் இந்த வழக்கில் அடுத்த விசாரணையிலிருந்து ஆஜராவதற்கு விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராசா தரப்பில் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.